அப்பா
பயப்படாதம்மா, பயப்படாத. அதான் என்ன தேய்ச்சிருக்கல்ல, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை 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 இல்லை
பயமா இருக்குப்பா, நீங்க வாங்கப்பா.
ஒன்றும் இல்லைம்மா, முடியும், உன்னால முடியும், உன்னால முடியாதுன்னு எதுவும் இல்லை, சரியா? ஒரு தடவை நான் சொல்லி கொடுத்தேன்னா அதுக்கப்புறம் நானே செஞ்சிருவேன்ட்டு நீ அப்படியே தைரியமா இருந்துக்குவ. அதனால நான் வீட்டில் இல்லாத போது நீ தான் செஞ்சாகணும். யார்கிட்ட போய் உதவி கேட்ப? செய்யாத, அப்பா நான் இருக்கேன்ல, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்பா எட்டி உதச்சிட்டானா?
அதெல்லாம் உதைக்க மாட்டேம்மா, வலிக்காம கர, சரியா?
ம் சரிப்பா.
ம் மணி ஆயிடுச்சு. எல்லாருமே ஏழு மணிக்கெல்லாம் வீட்டில் டீ வைப்பாங்க. நம்ம ஆறு மணிக்கெல்லாம் அதை கொண்டு போய் வியாபாரத்துக்கு போகணும், சரியா? சீக்கிரம்.
ம் சரிப்பா.
அதனால பிரச்சனை இல்லை. ஆனா தினமும் லேட்டா போனோம்னா நமக்கு வியாபாரம் நடக்காது, சரியா?
ம் ம் சரிப்பா.
ஏண்டா நிச்சயத்துக்கு போகும்போது நம்ம பக்கத்துல இருந்து யாராவது ஒருத்தராவது கூட்டிட்டு போகணும். யாருமே இல்லாம போனா என்ன சொந்த பந்தம் யாரும் இல்லைன்னு நினைச்சுக்குவாங்க. அதனால போகும்போது அந்த சாந்தா பாட்டியை மட்டும் கூட்டிட்டு போவோம்.
இதுக்குமா தேவையில்லாத வேலை பாக்குறீங்க? அவங்க எது வந்து சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது?
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நான் அதெல்லாம் பேசிட்டேன்.
ஷோ, எதுக்குமா அந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பாக்குறீங்க? அங்க அவங்க எல்லாம் வந்து வாயை பொளந்துட்டு நிக்கிறதுக்கா?
ஐயோ, இவன் அலப்பற பெரும் அலப்பறையா இருக்குப்பா. இவன் கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் இருக்கு மாப்பிள்ளைக்கு. வீட்டோட மாப்பிள்ளையா போகும்போதே இவன் இந்த அளவுக்கு பேசுறானே, இன்னும் வேலை வெட்டியோட சேர்ந்து போயிருந்தானா என்னென்ன பேசுவான். ஆயிரம் பொய்ய சொல்லி கல்யாணம் பண்ணுவாங்கன்னு சொல்லி எங்க அம்மாவும் பல பல பொய்களை பேசி பேசி இந்த கல்யாணத்தை பண்ணுது. ஒருவேளை இவன் வந்தவாளான்னு தெரிஞ்சிருச்சுன்னா தான் எங்க அம்மாவை தண்டவாளத்துல வச்சு ஒரே போடு.
ஏண்டா நானே வண்டி வரலன்னு கிடக்குறேன், என்னடா எப்ப பார்த்தாலும் பைத்தியக்கார மாதிரி தனியா புலம்பிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கிடக்குற?
என்னம்மா, நான் பாட்டுக்கு தானே இருக்கேன்.
நானாவே பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ போற பக்கம் ஒன்றும் தெரியல, சும்மா இழுச்சுக்கிட்டு இருக்காத. அவன் அவன் வயிற்றுச்சல் பிடிச்சி கிடக்குறான்.
அவனை விடுங்கம்மா, அவன் ஒரு லூசு. அவனை பத்தி பேசிட்டு இப்ப கையிலுக்கு நகை போடணும்ல, அதுக்கு என்ன ஏற்பாடு பண்ணிட்டீங்களா என்ன?
அதெல்லாம் என் மருமகளுக்கு போடுறதுக்கு பத்து பவுனு கொடியெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன்.
வீட்டுல தானே இருந்துச்சு, எப்ப எங்க அம்மா கொடியெல்லாம் ஏற்பாடு பண்ணுச்சு? வெறும் ரெண்டு பவுன்ல போட்டா அது தாலி கொடி மாதிரி இருக்கும். இது பத்து பவுன்ல போட்டா அது தாலி கொடியா இருக்காது, கழுத்த இருக்கிற கொடியாவே மாறிடும். ஆத்தாடி ஆத்தா, அந்த காலத்துல எல்லாம் ஆசைக்கு போடுறது போய் இப்ப ஆடம்பரத்துக்கு போட்டு அது மூக்கணாங்கயிறை விட மோசமான நிலைமைக்கு ஆயிப்போச்சு. தங்கம் படுத்துற பாடு பெரும்பாடு, அதுவும் இந்த காசு படுத்துற பாடு பெரும் பெரும்பாடு.
ஏய் என்னடா புலம்பிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, நகை இருக்கிறவன் போடுறான், இல்லாதவன் பார்த்து ஆசைப்படுறான், அத சொன்னேம்மா.
நீ ஒண்ணும் கிழிக்க வேணாம். எப்பா அப்ப நிச்சயம் அவங்க வீட்டில் வைக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்கேயே நமக்கு ரூம் கொடுப்பாங்களா இல்லை எப்படி?
ஆ அதெல்லாம் கயல் கிட்ட பேசினேம்மா. கயல் சொன்னா அவங்க வீட்லயே வந்துட்டு ரூம்லாம் வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு, நீங்க வந்து அங்கே ஸ்டே பண்றதுக்கு உங்களுக்கு இடமெல்லாம் இருக்கு அப்படின்னாங்க.
<laughs> சரிடா.
அது மட்டும் இல்லாம நமக்கு நிச்சயம் முடிச்ச உடனேயுமே நாளைக்கு விடிய காத்தால கல்யாணம் போது நமக்கு அதுக்கு டைமிங்குமே இருக்காது. வெளியே எங்கேயாவது ஹோட்டல்ல ஸ்டே பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்ப நம்ம வீட்லனா பிரச்சனை இல்லை, அங்கேயே ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னா.
சரி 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 சரி.
அம்மா அது மட்டும் இல்ல, கயல் அப்பாவை பத்தி கேட்டாமா.
அப்பாவை பத்தி கேட்டாளா? என்ன வேண்டா, என்னடா கேட்டா?
இல்ல, பெத்த பையனுக்கு கல்யாணம், கல்யாணத்தை விடவா வேலை முக்கியம், உங்க அப்பா வெளிநாட்டுல இருந்து எப்ப வருவாரு அப்படின்னு சொல்லி கேட்டாமா.
வெளிநாட்டுல லீவு கிடைக்கலன்னு சொன்னியே.
ஆ அதெல்லாம் சொன்னேம்மா. இருந்தாலும் ஒரு வீடியோ காலில் கூட பண்ண மாட்டாரா? அதுவும் இல்லாம ஒரு பெத்த பையனோட கல்யாணம் அவர் பார்க்கணும் வைக்கணுன்ற ஆசையெல்லாம் இருக்காதா அப்படின்லாம் கேட்டாமா. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அப்படி அப்படியே அதை அதை சொல்லி சமாளிச்சிட்டேன்.
சமாளிச்சிட்டல, அது போதும். இந்த வீணா போனவன் வேற ஓடி போய் தொலைஞ்சிட்டான். எங்க போய் எந்த இடத்துல உட்காந்து பிச்சை எடுக்கிறான்னு தெரியல. படுபாவி உசுரோட இருக்கானான்னு தெரியல. இவனால இப்ப பாரு எவ்வளவு பெரிய பாடுன்னு.
ஹம், இந்நேரத்துக்கு எங்க அப்பா இல்லைன்னா இந்த அம்மாவுக்கு இந்த வீடு வாசம் இருந்திருக்குமா? இல்ல இந்த சொத்து சுகம் இருந்திருக்குமா? இல்ல இப்படி ஆடம்பரம் இருக்குமா? அந்த மனுஷன் அம்புட்டியும் சேர்த்து வச்சுக்கிட்டு போய் சேர்ந்துட்டது. இப்ப இதை வச்சுக்கிட்டு எங்க அம்மா படுத்துற பாடு அப்பப்பப்பப்பப்பா.
பாருடா, யார் கேட்டாலும் எங்க அப்பன் வெளிநாடு போயிட்டான், அந்த ஆள் வர்றதுக்கெல்லாம் நாள் இருக்குது, அதனால வரும்போது நான் அவர் வருவாரு, நம்ம இப்ப ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம் அப்படி இப்படின்னு சொல்லி எதையா ஒன்று சமாளி, லீவு கிடைக்கலன்னு சொல்லு. அப்படி எது வீடியோ காலு கீடியோ காலு அப்படின்னு பேசணும்னா இப்பதான் என்னமோ ஏமையா ஏமைன்னு போட்டா அதுல தான் பேசுற மாதிரிலாம் வருமாமே.
ஆ, அது ஏமை இல்லம்மா, ஏ ஐ.
அது என்ன வெங்காயம் ஐயோ, அந்த ஐயில போட்டு அந்த ஆள் பேசுற மாதிரி போட்டாவை போட்டு பேச வச்சிருங்கடா.
அம்மா ஆயிரம் பொய்ய சொல்லியாவது ஒரு கல்யாணத்தை பண்ணலான்னு சொல்லுவாங்க. நீ பண்ற பொய்யும் நீ பேசுற பேச்செல்லாம் பார்த்தா பொய்ய மாதிரி தெரியலம்மா, பிராடுத்தனம் மாதிரி தெரியும். அவங்க வீட்டில் மட்டும் நம்ம சோழி தெரிஞ்சதுன்னு வச்சுக்க அவ்வளோதான் சுற்றுவாரு. அன்னைக்கே அவங்க அப்பா சொன்னாரு, மறந்துட்டியா?
டேய், எனக்கு பிறந்துட்டு இப்படி தொட நடுங்கிட்டு கிடக்குறான் பாரு, தொட நடுங்கி பையன். இங்கே பாரு, ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்டா. அவங்க ரூட்டில் போனா தான் நமக்கு பலன். அதை விட்டுப்புட்டு இருந்தோம்னு வச்சுக்க, அப்புறம் தலையில துண்டா போட்டுக்கிட்டு இந்த வீட்டை விட்டு வெளியே போய் இந்த பிச்சை எடுத்துட்டு இருக்குதுங்க பாரு, அதுங்கள மாதிரி கூலி வேலை பார்த்து பிச்சை எடுக்கணும். ஏற்கனவே பட்டுப்பட்டு தானே வந்திருக்கேன், அப்புறம் என்ன?
இப்படி ஒரு தாய் இருந்தா போதும், எந்த வீட்லயும் எந்த புள்ளையும் உருப்படியா இருக்க முடியாது.
அம்மா பால்லாம் எடுத்துட்டேன், நான் போயிட்டு வரவா?
சரோசா, மொத நாள் நான் புள்ளையோட போயிட்டு எல்லாத்துக்கிட்டையும் நம்ம புள்ள தான் வியாபாரம் பண்ணுது வாங்கிக்கங்கன்னு சொல்லி சொல்லிட்டு வரவா?
நானும் தாங்க நினைச்சேன், நானும் அப்படியே வாரேன் சொல்லிவிட்டு வந்துருவோம்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, நானே போய் என்னன்னு பார்த்துக்கிறேன்.
இங்க பாருமா, என்னதான் இருந்தாலும் நாங்க வந்து ஒரு சிலர்கிட்ட கூப்பிட்டு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் சொன்னால தானே அவங்க நாலு பேத்துக்கிட்ட சொல்லி வாங்குவாங்க.
ஆமா, இதுவும் ஒரு வியாபார உத்தி தான்.
ஓ சரிம்மா, அப்போ நீ வாம்மா, அப்பா இருக்கட்டும்.
ஏண்டி உங்க அப்பா வரட்டும்.
இல்லைம்மா, அப்பாவும் காலையில் அங்கே இங்கேன்னு வேலைக்கு போகணும், கண்ணு மண்ணு எல்லாம் சுமந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இதோட இங்கேயும் ரோட்டில் வந்து அலையணுமா, அதுக்கு தான்.
ம்.
வாமா நம்ம போவோம், அப்பா இருக்கட்டும்.
ஆ சரி வா போலாம்.
ஒரு சில நாள் நான் வருத்தப்பட்டிருக்கேன், என்னடா பையனை பெக்காம புள்ளைய பெத்துட்டோமே, கடைசி காலத்துல நம்மளை யார் பார்த்துப்பான்னு. ஆனா என் புள்ள என்னை பார்த்துப்பா. பொம்பளை புள்ள சாதாரணமா கிடையாது, பையனை காட்டியும் ஒரு படி மேலதான். இப்பயே என்னையே நல்லா பார்த்துக்கணும்னு யோசிக்கிறான்.
ஐயோ ஐயோ,
எப்பா எப்பா
என்னடா சொல்லு.
எப்பா போன குடுப்பா.
போன்ல ஏதாவது சார்ஜ் இல்ல, போ போ.
இப்ப நீ மட்டும் சார்ஜ் போட்டுட்டு போன பாத்துக்கிட்டு உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க. குடுப்பா
சும்மா கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத, வேலை பார்த்துக்கிட்டு போ.
குடுப்பா.
போன் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு, அதனால உங்க ஆத்தா கிட்ட போய் போன் வாங்கிக்க போ.
இப்ப குடுப்பா, பூமாரிக்கு போன் பண்ணணும்பா.
என்னடா சொன்ன?
பூமாரிக்கு போன் பண்ணணும், போன் குடு.
அடியே அமுதா, அடியே அமுதா,
ஜி ஏ காலகத்துல உனக்கு என்னதான் வருமோ தெரியல, ஏன் கத்திக்கிட்டே கிடக்குற?
அடியே உன் பையன் பொம்பளை பிள்ளைக்கு போன் பண்ணணும்னு என் பெத்த தகப்பன் கிட்ட போன் கேட்டுக்கிட்டு இருக்காண்டி.
பொம்பளை பிள்ளைக்கு போன் பண்ணணுமா? போனை கொடுத்தாதான் என்ன?
அடியே உன் பையன் பொம்பளை பிள்ளைக்கு போன் பண்ணணும் போன் கேட்டுக்கிட்டு இருக்கான்.
அதனால என்னையா?
அந்த காலத்துல எல்லாம் நான் போய் எங்க அப்பா கிட்ட, அப்பா நான் இந்த கடையில சாக்லேட் வாங்கிக்கிறேன்னு சொன்னாலே எங்க அப்பா அந்த சாத்து சாத்துவாரு. இவன் முளைச்சு மூணு நாளா விடல, பொம்பளை பிள்ளைக்கு போன் பண்ணணும்னு என்கிட்ட வந்து போன் கேட்டுக்கிட்டு இருக்கான். அதனால என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
அம்மா நான் பூமாரிக்கு தான் போன் பண்ணணும்னு கேக்குறேன். போன் கேட்டா அப்பா தர மாட்டேங்குது, போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருச்சுன்னுது. இந்த அப்பா மட்டும் போனை பத்தி ஈன்னு இழுச்சுக்கிட்டு இருக்குமா. எதுக்குடா போனு? இப்ப ஸ்கூலுக்கு தானே போற, பிள்ளைங்கள்ட்ட போய் பேசிக்க.
ஆ நீ ஒருத்தி போதும், நீ பிள்ளைங்க கிட்ட போய் பேசுன்ற, நீ எல்லாம் ஒரு தாயா?
இல்லாம பேயா? நம்ம பிள்ளைங்க மேல நமக்கு தான் நம்பிக்கை வேணும். ஊர்ல உள்ளவங்களா நம்பிக்கை இருப்பாங்க. யார்கிட்ட பேசணும்ன்ற? ஆனுவல் டே வருதுல்லம்மா, பூமாரிக்கு டிராயிங் காம்படிஷன்ல இருக்குதுமா. அவ பாட்டுக்கு ஊட்டியில போய் உட்கார்ந்திருக்கா. அவளும் வந்தானா வரைஞ்சானா அவளுக்கு பரிசு கிடைக்கும்ல. அதுதான் போன் போட்டு சொல்லலாம்னா இந்த அப்பா போன் தர மாட்டேங்குது. பாத்துக்க, என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியும். போன குடு அவங்கிட்ட.
அதுக்குன்னு அவங்க டீச்சர் போன் போட்டு சொல்லுவாங்க, இவன் ஒன்னும் சொல்லணுன்ற அவசியம் இல்ல.
அண்டையில முடிதான் இல்லைன்னு பார்த்தேன், மூளையும் இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சியா. போன குடிய சின்ன பிள்ளைங்க பத்தாம் பாரு, மூளைச்சு மூணால விடல, அதுக்குள்ள சந்தேகம் வருதாமா சந்தேகம். போன வாங்கிட்டு போடா. குடுப்பா போன.
ஐயோ படுபாவி, அதை பார்த்துட்டான சோழி முடிஞ்சது. கொஞ்சம் போன குடா, போன குடா
யோ, இப்ப போன வாங்கணும்னு எதுக்கு நீ பதற?
மவனே, போன குடுறா, டேய் இங்க போன குடுறா,
எம்மா இந்த அப்பா.
வாய முடுறா, வாய முடுறா, டேய் டேய்.
என்னடா என்னடா? எம்மா இந்த அப்பா யூடியூப்ல.
அவனே அவனே தங்க புள்ள, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட போன வச்சுக்கடா, போன வச்சுக்கடா தங்கம்.
சொல்லு, என்னன்னு சொல்லு. எம்மா இந்த அப்பா யூடியூப்ல அக்காங்க டான்ஸ் ஆடுறாங்க, அத தாம்மா இந்த அப்பா உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருந்திருக்கு. அதானே பார்த்தேன், ரொம்ப நல்ல மாதிரி நடிக்கிறானேன்னு. நீ இந்த வேலை தான் பாத்துக்கிட்டு இருந்தியா என்ன வரைக்கும்?
அமுதா சும்மா சும்மா பார்த்தேன், சும்மா சும்மா.
அவன் பொம்பளை பிள்ளைங்க கிட்ட போன் பண்றான்னு என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண தெரிஞ்சுது. நீ மட்டும் பொம்பளை பிள்ளைங்க டான்ஸ் ஆடுறத பார்க்கலாமா? உனக்கு இருக்கியா அப்ப?
விட்டுடா அமுதா, கருவண்டு போட்டு கொடுத்துரு பாத்தியா?
இன்னைக்கு அடிக்கிற அடியில இனி ஒரு ரெண்டு கண்ணு இன்னைக்கு பொழந்துக்கிட்டு வெளியே வர போகுது பாரு.
வேணாடி அமுதா, வேணாடி அமுதா. ஐயோ ஐயோ ஐயோ, முடிய பிக்காதடி, முடிய பிக்காதடி. ஏற்கனவே முடிய வரதுக்கு நான் அம்புட்டு கஷ்டப்பட்டேன்டி. இருக்கிற நாலு முடியும் பிச்சுட்டி நான் சோழி மொத்தமா முடிஞ்சிருண்டி.
இந்த நாலு முடி இருக்கவும் தானே நீ ஆடிக்கிட்டு திரியிற, மொத்தத்தையும் வலிச்சு எடுத்துற இன்னைக்கு.
விட்டுடி விட்டுடி ஏ அமுதா.
கேட்கும் போதே கொடுத்திருந்த இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்குமா? இனி எந்த அப்பாவாவது போனு கொடுக்காம இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்காது.
பால் அக்கா, பால் வேணுமா? பால்.
அட என்ன வித்யா, நீ பால் எடுத்துட்டு வந்திருக்க?
ஆமாங்க்கா, இனிமே பால் வியாபாரம் பண்ணலான் இருக்கேன், அதான்.
பாலா? வித்யா முதா கேட்டியா? வித்யா பால் வியாபாரம் பண்ண போறாளாமா. அடடே பரவாயில்லையே. என்ன கண்ணு போடவும் பால் வியாபாரம் ஆரம்பிச்சாச்சா?
ஆ ஆமாங்க்கா.
அப்பாடா, எப்படியோ தினமும் பால் பாக்கெட் வாங்குறதுக்கு அங்க போயிட்டு வரணும். இனி நீ கொண்டு வந்துட்டீன்னா அப்புறம் இனிமே வாங்கிட்டே வாங்கிக்குவோம். நீ மட்டும் தான் வந்திருக்க, உங்க அம்மா வரலையா?
அம்மா கடைக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் அதான் இங்கே கொடுத்துட்டு போவோன்னு வந்தேன்.
நானுமே பால் வாங்கணும்னு தான் இருந்தேன். நீயே கொடுக்கும்போது நான் எங்க அங்க போய் அலைஞ்சிட்டு இருக்கேன். சரி நானே வாங்கிக்கிறேன். அரை லிட்டர் எனக்கு போதுமா?
ஆ சரிங்கக்கா.
அப்புறம் வித்யா, நான்லாம் பால் வாங்கினேன்னா தினம்லாம் என்னால் காசு தர முடியாது. வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை நீ காசு வாங்கிக்க, சரியா?
ஆ சரிங்கக்கா.
பால் மட்டும்தான் விற்கிறீங்களா இல்லை தயிர் மோர் இதெல்லாம்?
வெயில் காலம் வந்துருச்சுல்லக்கா, அதனால தயிர் மோரும் இனிமேல் போட்டுக்கலாம்.
ஆ ஆ சரிம்மா. ஏன்னா மோர்லாம் போட்டால் கொண்டு வாங்க. இந்த என் வீட்டில் ஒன்று இருக்கு பாரு, எப்போ பார்த்தாலும் தண்ணி அடிச்சுப்புட்டு வயிறு நல்லா முட்டை முட்டை குடி குடின்னு குடிச்சுப்புட்டு அதுக்கப்புறம் வயிறு எரி வயிறு எரியுது மோர் வாங்கிட்டு வா மோர் வாங்கிட்டு வான்னு சொல்லி தினமும் ஒரு லிட்டர் மோரை வாங்கிட்டு வந்து ஊற்றுவேன். அப்படி இருந்து ராத்திரி போயிட்டு தண்ணி அடிச்சுப்புட்டு வருவான். அவனுக்கொசரமே மோர் வாங்கியே காசு அழிஞ்சு போகுது. நீ தயிர் கொண்டு வந்தா கூட நான் மோர் அடிச்சுக்குவேன், இல்லை மோரை கொண்டு வந்தாலும் பரவாயில்ல நான் வாங்கிக்கிறேன், சரியா?
ம் சரிங்கக்கா.
சரி இருமா, நான் இந்த குண்டா எடுத்துட்டு வந்துடுறேன்.
இந்த வீட்டுக்கிட்ட நிற்கும் போதெல்லாம் எனக்கு ம் உன் ஞாபகம் கூட வரலடா. ஆனால் இங்கே இருக்கும்போது நீங்கள் என்னை எவ்வளோலாம் கஷ்டப்படுத்துறீங்க, அது மட்டும்தான் ஞாபகம் வருது. உங்கள் முன்னாடி நாங்கள் வசதியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த வசதி எதுவுமே பிறந்த உடனே நம்மக்கிட்ட வந்துடாது. நம்ம தான் அதை எல்லாத்தையும் சம்பாரிச்சுக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இனி என் கை ஊனி நான் சம்பாதிப்பேன். உங்கள் முன்னாடி வாழ்ந்து காட்டுவேண்டா. என் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் குண்டுமணி போடுறதுக்கு கூட வக்கலன்னு சொன்ன உங்கள் வாயால் என் அப்பா அம்மா மாதிரி புள்ள யாராலையும் வளர்க்க முடியாதுன்னு சொல்ல வைக்கிறேன். அவங்க எல்லாரும் மெச்சுற அளவுக்கு வாழ வைப்பேன். நான் வாழ்ந்து காட்டுவேன்.
ஆ சரிப்பா. ஆ வந்துட்டியா? ஆ சரி. ஆ வெளியே வந்து நிற்கிறோம் வா. ஆ ஆ சரி. ஆ ஆ பெட்ரோலுக்குலாம் காசு தான் தந்துருவா வா. ஆ வைக்கிறேன். இந்த டிரைவர் வந்துட்டானாமாடா, போ போய் சட்டையை மாத்தி போட்டு வா. வெரசா போவோம். தேவையானதெல்லாம் எடுத்துக்கிட்டியா? நாளைக்கு போட்டுக்கிற துணியெல்லாம் எடுத்துக்கிட்டியா?
ஆ அதெல்லாம் எடுத்துக்கிட்டேம்மா.
கார் வந்துருச்சாமா, வெரசா வாங்க.
சாமியை நினைச்சு போகும்போது இந்த சாக்கடை வந்து நிக்குதே. சிச்சி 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 சிச்சி. ஐயோ, போகும்போது இவ வந்து எதுக்கு நிக்கிறாளேடா? இவன் மூஞ்சில முழிச்சிட்டு போனாலே ஒண்ணு விளங்காதே.
ஏமா பூனை கண்ணை மூடிக்கிட்டா பூமியே இருண்டுருச்சுன்னு நினைக்குமாம்மா. அந்த மாதிரி தாம்மா நீ சொல்றது இருக்கு. அவங்க பாட்டுக்கு ஒரு மூலையில இருக்காங்க, அவங்கள எதுக்கு நீ பாக்குற?
பாரு, அடுத்தவங்களுக்கு கூஜா தூக்கிட்டே இரு.
போதுமா போதும் போதும் போதும். கால் லிட்டரு ஊத்துமா போதும்.
ஆ சரிங்கக்கா. சாயங்காலமும் உங்களுக்கு தேவையாங்க்கா?
ஆ சாயங்காலம் கொண்டு வாமா. என் வீட்டில் பேரன் இருக்கவன் அவன் நிமிஷத்துக்கு நிமிஷம் பால் குடிப்பான். அதனால பால் எங்களுக்கு தான் அடிக்கடி தேவைப்படும். இனி தினமும் ஒவ்வொரு லிட்டரு ஊத்திரு எங்களுக்கு.
சரிங்கக்கா.
கார் வந்துருச்சுமா.
ஏமா கார் எடுத்துட்டு வரதுக்கு உனக்கு இம்புட்டு நேரமா? சில முழிக்க கூடாது மூஞ்சில எல்லாம் முழிக்க வேண்டியதா போயிருச்சு. டேய் வந்து கார்ல ஏறுங்கடா. வித்யா, அவ அப்படிதான் உன்னை சாட பேசிட்டு போறா, உனக்கு கோவம் வரலையா?
அக்கா எதுக்குக்கா கோவம்? அவங்க யார் முதல்ல எனக்கு? அவங்க யாருமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க மேலே கோவப்பட்டு எனக்கு என்ன வரப்போகுது? இன்னத்துக்கும் சொல்லப்போனா நிலாவை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் வாய் வலிக்குமே தவிர நிலாவுக்கு வாய் வலிக்காது. அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது.
வித்யா, அந்த சரவணன் பையனுக்கு கல்யாணமாமா வித்யா, அதுக்கு தான் நிச்சயம் பட்டெல்லாம் எடுத்தாங்க. இன்னைக்கு நிச்சயமா, நாளைக்கு கல்யாணமாமா.
அவன் என் வாழ்க்கையில் இல்லைக்கா. அவன் யாரை கல்யாணம் வேணாலும் பண்ணட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், அதை பற்றி எனக்கு கவலையும் கிடையாது. எனக்கு என் அப்பா அம்மா இருக்காங்கக்கா, அவங்கள நல்லா பார்த்துக்கணும். அவங்கள நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இப்போதைக்கு அவங்கள பற்றி மட்டும்தாக்கா நான் யோசிக்கிறேன். வேற யாரை பற்றி யோசிக்கிற நிலமையில கூட நான் இல்லைக்கா.
வித்யா, இருந்தாலும் உனக்கு அவன் துரோகம் பண்ணிட்டான், அதெல்லாம் எப்படி நீ மறந்துட்டு இருக்க?
அவன் என்னை டைம் பாஸுக்கு தான்க்கா யூஸ் பண்ணியிருக்கான். அது எனக்கு தெரிஞ்சிருச்சுக்கா. உண்மையாக காதலிச்சவங்களுக்காக தான்க்கா நம்ம வருத்தப்படணும். இப்படி டைம் பாஸுக்காக பழகுறவங்கள போய் நான் எதுக்குக்கா நினைக்கணும்? அப்படியாப்பட்ட ஆள் என் வாழ்க்கையில் தேவை கூட கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் என்னோட அருமை அவனுக்கு தெரியும். அன்னைக்கு நான் அவன் கூட இருக்க மாட்டேன். அது அப்போ அவன் புரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போதைக்கு நான் என் அப்பா அம்மாவை பற்றி மட்டும்தாக்கா யோசிக்க போகிறேன். அவங்கள பற்றி மட்டும் என் வாழ்க்கையில் எல்லாமே. இவன் எப்படியோ போயிட்டு போகிறான்.
இந்த ஒரு தெளிவு போதும்மா, இனி உன் வாழ்க்கையில எல்லாம் ஜெயமாவே அமையும் போ.
சரிம்மா, இனி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். துஷ்டனை கண்டா தூரம் விலகணுன்ற மாதிரி இதுங்களை கண்டு நீ விளங்கிட்ட. இனி எல்லாம் உனக்கு வே நல்லபடியாக நடக்கும்.
சரிங்கக்கா, நான் பேசிகிட்டு இருந்தால் நேரம் ஆகி போயிடும். நான் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்குலாம் போய் வியா பால் வியாபாரம் பண்ணணும். போயிட்டு வரேங்க்கா.
ஆ சரிம்மா, போயிட்டு வா.
பால் பால் பால்.
அக்கா பார்த்தீங்களாக்கா, நான் தான் அதையே நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த பிள்ளையெல்லாம் முன்னேறி போய்கிட்டு இருக்காளக்கா.
பொம்பளை புள்ள தான் வாழ்க்கையில முன்னேறணும்னு ஒரு படி எடுத்து வச்சு போறா. ஆனா இவன் இன்னும் அடுத்த புள்ள குடியை கெடுக்கணும்னு போறான். என்னத்த சொல்றது, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை.
அவ ஆத்தாக்கறி ஆட்டம் ஒன்றும் சரியில்லை, எங்கிட்டு போய் முடிய போதும். சரிக்கா, நான் போயிட்டு இந்த பாலை காய வச்சு பையனும் கொடுக்குறேன். மணி ஆகி போச்சு, வேற பள்ளிக்கூடத்துக்கு வேற போகணும்.
ஆ சரிம்மா, சரி நானும் போய் பார்க்குறேன் வீட்டில் வேலை.
இதுதான் வாழ்க்கை. காதலுன்றது ஒரு மாயை தான். இன்னைக்கு இவங்க மேலே வரும், நாளைக்கு அவங்க மேலே வரும், நாளைக்கு இன்னொருத்தவங்க மேலே வரும். என்னைக்கு நிரந்தரம் பெத்தவங்க மட்டும்தான். அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டாலே போதும், எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா பிள்ளைங்க கை தேடி வரும்.